பட்டப்பகலில் அரசு மாநகர பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை தாக்கிய கும்பல் மது போதையில் தாக்குதலில் ஈடுபட்டதாக ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பரபரப்பு புகார். பொதுமக்கள் முகம் சுளிக்கும் வகையில் நடந்து கொண்ட கும்பல். ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை தாக்கிய கும்பல் அதிரடி கைது. சட்டக்கல்லூரி மாணவி உட்பட நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். சென்னை தாம்பரம் அடுத்த குரோம்பேட்டை பகுதியில் கூடுவாஞ்சேரியிலிருந்து திருவான்மியூர் நோக்கி அரசு மாநகர பேருந்து வந்து கொண்டிருக்கிறது. குரோம்பேட்டை சரவணா ஸ்டோர் அருகே அரசு பேருந்து முன்பே சென்று கொண்டிருந்த காரை உரசியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த காரில் பயணித்த ஒரு பெண் உட்பட மூன்று பேர் கீழே இறங்கி தரக்குறைவான வார்த்தைகளுடன் ஓட்டுநரை மற்றும் நடத்துனரை வசைப்பாடி உள்ளனர். தொடர்ந்து தங்கள் வழக்கறிஞர் எனவும் கூறி ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை தகாத வார்த்தையில் பேசியுள்ளனர். தகாத வார்த்தையில் பேச வேண்டாம், தவறாக இருந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம் என ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் கூறியதற்கு காரில் இருந்த கும்பல் ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை தாக்கியுள்ளனர். மேலும் தாக்குதலில் ஈடுபட்டவர்களை போதையில் இருந்ததாக நடத்துனர் மற்றும் ஓட்டுநர்கள் பரபரப்பு புகார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக காவல் நிலையத்தில் பேருந்து மற்றும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் புகார் அளித்து வந்தனர். இது தொடர்பாக போலீசார் சிசிடிவி காட்சிகள் மற்றும் வீடியோ காட்சிகள் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். போலீசார் நடத்திய விசாரணையில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். சட்டக்கல்லூரி மாணவி பிரதீபா ஷாலினி, அவரது கணவர் ரஞ்சித், ஷாலினியின் தம்பி அஸ்வத்குமார், ரஞ்சித் தம்பி திலீப்குமார் உள்ளிட்டோர் கைது செய்து நான்கு பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்பட உள்ளனர். பட்டப்பகலில் மர்ம கும்பல் அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன வீடியோ ஆன் பண்ணி வீடியோ ஆன் பண்ணிருக்கிறியா நீ?
உம்மால சப்புன உடைச்சு பொறுமையா பேசுற தம்பி.
வீடியோ வீடியோ ஆன் பண்றியா நீ? வீடியோ ஆஃப் வீடியோ ஆஃப் பண்றா, வீடியோ ஆஃப் பண்றான்றல, வீடியோ ஆஃப் பண்றா. போனை குடு, போனை குடுன்னு கை வைக்க மாட்டேன், போனை குடு.
இரு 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 கையில இரு இரு ஒரு ஒரு நிமிஷம். இரு, கை கைய அண்ணா, அண்ணா, இரு இரு இரு. ஏய், இருடா. ஏய் ஏய் இரு இரு நில்லு நில்லு. ஏய் ஏய் டேய் ஒருத்த இருடா பாரு. ஏய், இரு இரு இரு. ஏய் இரு இரு. நான் ஏய் இருடா, மொத்தம் என்ன பண்ண? ஏய் இருடா இரு. நான் என்ன பண்ண? இரு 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 இரு. ஏய் ஏய்
அவன் மனுஷன் தானே, அவனையா மனுஷனா?
ஏய் இந்த இரு.
அவன் பசங்க இஷ்டம் தான். அவங்க எதுக்கு என்ன கேஸ் கொடுங்க.
இரு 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 இரு.
அவன் உயிர் போயிடுச்சுன்னா யார் தருவா? நீங்க தருவீங்களா உயிர் போயிடுச்சுன்னா?
ஏய், என்ன எப்படியா பையன் எல்லாம் இங்க வாங்க. இருமா. ஏய், மொத்த எல்லாம் இங்க வா. இல்லை இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, இரு இரு இரு. ஏய், மொத்த கார் எடுக்கக்கூடாது. கார் எடுத்தீங்கன்னா கொத்த செத்துருவீங்க. இரு இரு. ஏய், மொத்தமா செல்லு.
வாய மூடு நீ. பேசாத, கொஞ்ச நேரம் வாய மூடு.
இருக்கா இருக்கா.
கொஞ்ச நேரம் வாய மூடு.
இரு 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 இரு.
கொஞ்ச நேரம் வாய மூடு.
கொஞ்சம் கொஞ்சம் கை கை.
கொஞ்ச நேரம் வாய மூடு. எஸ்ஐ கால் பண்ணு.
இரு, இல்லை இரு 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 இரு.
போலீஸ் ஸ்டேஷன் கால் பண்ணு. போலீஸ் ஸ்டேஷன் கால் பண்ணு.
எவனும் போகல, இரு இரு இரு.
நீ கையெடு, கையெடு.
வண்டி, ஏ வண்டி விடு.
நீ நிறுத்து.
இரு, இருக்கா இருக்கா.
நீ கொஞ்சம் கம்முனு இரு. நீ வாய மூடு.
ஏய், என்னை பற்றி தெரியல உனக்கு, இரு.